ஹாய்.
என்ன செத்து போயிட்டீங்களா?
டயர்ட் ஆயிட்டோம்.
டயர்ட் ஆயிட்டுங்களா?
இல்ல என்ன விஷயம்
ஆட இருக்கிறதுக்கு முதல் கழுத்த இருக்கிற மாதிரி.
நான் அது அதான்
அப்ப
இதுதான் வந்து அன்றியா படம் எல்லாம் எடுத்துட்டு போனவா தெரியுமா? இந்தியால இருந்து மீனாக்கட்டி இங்க வந்து அன்றியா படம் எடுத்துட்டு போனவா. இப்ப என்ன
இதயம்
டைட்டானிக் படம். பல நாள் பிளான் இருந்துருக்கு சரியா? சுரேசனுக்கு எங்கேயோ கொண்டு எங்கேயா தள்ளி விடணும். நைஸா இதுக்குள்ள போலாம் இதுக்குள்ள போலாம்னு கூப்பிட்டு கொண்டு போயிடுவேன். ஆபத்தான பயணங்கள்.
அட வழுக்குதடியான
எப்படி இருக்கு?
ஆ பாய் அங்கால வாங்க.
தெரியாம நாங்க பண்றோம், வீட்டுக்கு தெரியாம நாங்க பண்றோம், ஒரு பேருக்கும் தெரியாம வந்து கதைக்கிறோம்.
லவ் பண்றடா நல்ல செட்டிங்.
சங்குப்பிட்டி பாலத்துக்கு இல்லைன்னு
கீழே இருந்து கதைக்கலாம்.
கண்ணன் அவனுடைய சங்குப்பிட்டி பாலத்துக்கு கீழே காட்டுட்டு போவோம். முயல் முயல் என்னது? என்ன முயல் சொல். ஓடி வருது ஓடி வருது ஓடி வருது ஓடி வருது ஓடி.
எப்படி
பாத்தீங்களா? This is
பெருசா கொண்டாடிக்க நீ ஏன் நீ எங்கால தள்ளி போற?
மனுஷன் பக்கத்துல போய் இருப்ப மட்டும் வலிக்கிறேன் நான். அதுக்கிடையில நீ வந்து நடுவுல இருக்க போறான்னு சரி. உலகிலே வந்து உயரமான பாலம். உனக்கு ஒரே இதானே வேலை.
இல்ல நல்ல வாசம் அடிக்குது தெரியுமா? எனக்கு பிடிக்கும் இந்த நெக்ஸ்ட் வாசம்.
ஹாய் ஹாய் என்ன செத்து போயிட்டீங்களா?
ஹாய். டயர்ட் ஆயிட்டோம்.
டயர்ட் ஆயிட்டுங்களா? ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SS vlog. இன்னைக்கு சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு வந்து சங்குப்பட்டி வந்திருக்கோம். உங்களுக்கு வந்து சங்குப்பட்டியை தான் வந்து சுத்தி காட்ட போறோம். சங்குப்பட்டி
எப்படி இருக்குன்னு காட்டுறோம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இல்ல என்ன விஷயம்
ஆட இருக்கிறதுக்கு முதல் கழுத்த இருக்கிற மாதிரி
நான் அது அதான் நான் சொல்ல வரையில அவசரப்படக்கூடாது, பொறுமை முக்கியம்.
இல்ல சங்குப்பிட்டியில கொஞ்சம் வித்தியாசமான முறையில எல்லாம் போட்டிருக்காங்க.
வித்தியாசமான முறையில. முதல் வந்து சும்மா நார்மலா இருந்தா இப்ப வந்து ஊஞ்சாலெல்லாம் போட்டு நல்லபடியா போட்டு
இப்பொழுது தற்பொழுது சஜிதா 5:30க்கும் நாங்கள் வீட்டை நிக்க
5 போட்டு அப்ப நீ கேளாது தங்கச்சி.
நான் சொன்னால் அன்னைக்கு நீங்க போங்க.
நாங்க விடுற டைம் தான் வீடியோ எல்லாம் வாங்குறது.
தங்கச்சி அது உங்களுக்கு தெரியாது தானே. இன்னைக்கு நாங்க 6 மணிக்கு வேலைக்கு போகிறது இல்லை,
இல்ல
நாங்க
நாங்க இது நாங்க ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோன்னு சொல்லேலோ.
நாங்க பெரிய மல்லாவி போறோம் தானே.
நாங்க இப்படி மல்லா இவங்களை கூட்டிட்டு போறது தான்.
ஏ நீ சொல்லக்கூடாது, ஏ நீ சொல்லக்கூடாது, இது ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ. நீதான்
ஓகே, இப்ப ரோட்ல நின்று டான்ஸ் போடல பாருங்க. இதுல இது வந்து என்ன சொல்றது, இலங்கையிலேயே அழகான ரோட்டுண்டா இதைத்தான் சொல்லலாம்.
எடுத்தவங்க படமெல்லாம் எடுத்தாங்க.
சாச்சி உணர்.
ஏய், இதுல வந்து அன்றியா படம் ஐயோ, இங்க வா, படம் எடுத்து
அப்ப
இதுதான் வந்து அன்றியா படம் எல்லாம் எடுத்துட்டு போனவா தெரியுமா? இது வாங்க. அப்ப யோசிக்கணும், இந்த பாலம் வந்து சங்குப்பிட்டி பாலம் வந்து எவ்வளவு ஒரு அழகாவும் நல்ல படங்களுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கு. அதன் என்னபடியா தான் இந்தியால இருந்து மினக்கட்டு இங்க வந்து அன்றியா படம் எடுத்துட்டு போனவா தெரியுமா மாதிரி?
அன்றைய படம் எடுக்கிற பவித்ராவை படம் காட்ட போறோம்.
நடுக நீங்க இந்த புள்ளைய போறோம்.
அன்றிய படப்படுத்தாவதில தான் படம்.
படம் எடுக்கிற பவித்ராவை படம் காட்ட போறோம்.
ஓகே, வாங்க போவோம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே, இலங்கையிலேயே அழகான பாதையும் பாலம் சங்குப்பட்டி தான். மிக உயரமான பாலம் சொல்லி பாத்தீங்கன்னா சங்குப்பட்டி தான்.
வாங்க.
ஐஸ்கிரீம் இருக்கு, வா.
அடி அவிய கடை வானுக்குள்ள இருக்க.
நில்லுங்க, நில்லுங்க. வா நீ இப்ப என்ன
இதயம் வலிக்குதே, இதயம் வலிக்குதே.
டைட்டானிக் படம் சரியா? இப்படி நின்று காத்து வாங்கினா நல்லா இருக்கும் தெரியுமா?
நான் ஒரு அதிகம்
வாங்க வாங்க. நாங்க இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பாட்டு ஒன்று பாட போறோம். என்ன சொல்லுங்கப்பா?
பண்ண பக்கம் பைக்கில்
பண்ண பக்கத்துல சங்குப்பட்டி பக்கம் போனாலே நாளே அது மஞ்சள் சட்டை போட்டு மயக்க வந்தாலே என்ன பார்த்து கொஞ்சம் சிரிச்சாலே நீ இங்க வா, வா, வடியா இருக்கு அடிங்க.
பொண்ணுங்க பாட்டு போட்டு மயக்க வந்தாரு. பாடுவானே விச்சியா எனக்கு தெரியும் தள்ளி
இல்ல இல்ல, நான் உன்னை தள்ளிடுவேன். சரி வாங்க போ, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதே போல பாத்தீங்கன்னா சொன்னா உண்மையா வந்து அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. என்ன சொல்றேன், உண்மையா சொல்லு. இஞ்சால பக்கம் படியா இருக்கு, அங்கால பக்கம் படியா இருக்கு, அங்கால பக்கம் படியா இருக்கு, இஞ்சால பக்கம் படியா இருக்கு. ஓகே, வாங்க வாங்க.
மண்டையை திருப்பிட்டார்.
உள்ளுக்குள்ள போறதுக்கு டிக்கெட் வாங்க போ. அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே.
ஓகே, ஓகே, பில்ல கொடுத்துருவாங்க. வாங்க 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 வாங்க.
வாங்க வீட்டு வாங்க.
பவித்ரா, நான் தான் நான் தான்.
அத பவித்ரா மாதிரியா நான்
என்ன சொன்னா இந்த சட்டைக்கு மேட்ச் ஆகுது, அதுக்கு உன்னே மாதிரி பறவை சொல்லல. நீ ஒரு கழுவு. ஓகே வாங்க, நல்லா இருக்குது. வாங்க அப்படின்னு பாப்போம். என்ன இது? என்ன?
பெண் குயினா? ஓ, நான் பெண் குயினா? ஓ, பெண் குயினா. நான் அந்த சேப் தான் அடிக்கிறேன்.
அதான் அதான்.
அதான் என்ன குருவி மாதிரியும் இருக்கு. ஓகே, அப்படி வாங்க.
அது அப்படியே வாங்கலாம் இங்க.
அப்ப இது இல்லையா? வாங்க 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 வாங்க, நாங்க தனி இந்தியால போயிட்டு வரோம்.
என்ன பேச போறீங்க? தாலினி
வாங்க வாங்க, நாங்க சங்குப்பட்டி பாலத்துக்கு கீழால போயிட்டு வரோம். இதுக்குள்ளால போற கஷ்டம் தான், ரிஸ்க் தான். காடுகள் மலைகள் எல்லாம் கடந்து. சுவேசன் ஏன் பல நாள் பிளான் இருந்தது சரியா? சுவேசனுக்கு எங்கேயோ கொண்டு எங்கேயா தள்ளி விடணும். நைஸா இதுக்குள்ள போலாம் இதுக்குள்ள போலாம்னு கூப்பிட்டு கொண்டு போறோம். என்ன சொல்ற வயிற்றுல உண்மைதானே?
என்ன?
நிறைய நாள் பிளான் இருந்தது.
இல்ல இல்ல சுவேசன் அப்படி இல்ல.
என்னைய எங்கேயாவது கொண்டே தள்ளி விடணும்.
அட
வா அப்படியே ஆபத்தான பயணங்கள்.
அட வழுக்குது யானை. என்ன சுவேசன் எங்க ஏறி இருக்கிறீங்க?
அதான் எப்படி இருக்கு
வா
நீங்க எடுக்கலாம் வா, கொண்டு வா.
பவித்ரா?
போட வேண்டாம் அப்படி.
பவித்ரா போனுங்கண்டோ போனு.
உங்களை எடுங்க அப்படியா?
உங்களுடைய நான் கொஞ்சம் கொஞ்சம்
சரியா? போன வழியா போன வழியா போட்டு.
போனாங்க.
சரியா? பண்ண ஏ
அங்க போயிடலாம். அது அங்கால கல் இல்ல.
கல் இல்லையா? கல்
அப்ப சுவேசன் நாங்க மெல்ல உருவாக்குவோம்.
உருவாக்குவோம். நல்லா இருக்கேனே அடி.
சொல்லுடா.
மேல வானம் போற தங்க
வானம் வரும். அது நல்லா இருக்கு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கேனே. ஆனா ஆபத்தான வேலையில் செய்யாதீங்கோ.
அது பேரு நான்
பேர் என்ன?
போய் அங்கால போவாங்க.
பவி. பவி பேர் என்ன சொல்லுங்க பாப்பாங்க? பவி, இது என்ன பிளான் சொல்லு பாப்பாங்க.
சுவேசனை தெரியல குடிங்க.
இப்ப நான் தெரியாம லவ் பண்றேன், வீட்டுக்கு தெரியாம லவ் பண்றேன், ஒருத்தருக்கும் தெரியாம வந்து கதைக்கிறேன்.
லவ் பண்றேன்னா நல்ல செட்டிங்.
அங்க குடி பாலத்துக்கு கதைக்கலாம்.
கீழே இருந்து கதைக்கலாம்.
நீ செய்வேன்னு நினைக்கிறேன் இந்த ஐடியாவை. ஆனா மகளே கண்ண அவனைய சங்குப்பிடி தாளத்துக்கு கீழே தாட்டுட்டு போவோம் தெரியுமா?
அப்ப ட்ரை பண்றேன். இல்ல நான் இப்ப ட்ரை பண்ண போறேன். இப்ப மேடம் எனக்கும் பிடிச்சிருக்கு.
என்ன என்னது என்னது?
அப்ப எங்களுக்கு உடனே கால் வரும். இந்த பவித்ரா நிக்கிறாளா அவன வந்து உன்னை அவரே சங்குப்பிட்டி காலத்துக்கு கீழே புதைப்பான்.
நாங்க இப்ப லவ் செட் ஆயிட்டு இதுக்கெல்லாம் வந்து நிக்க போறேன்னு சரிதா.
அதான் அவனோட லவ்வுக்கு என்ன வேணுமா? உண்மையா இருக்கணுமாம், தனக்கு நேர்மையா இருக்கணுமா, உழைப்பு பிழைப்பு ஒண்ணுமே வேணாமா, அதுவே காணுமா. ஓகே போமா. உண்மையா நல்லா இருக்கு. கீழே இருக்க காட்டு பாய் அப்படியே கீழே.
இது வந்து ஒரு குகமாய் தான் இருக்கு. பட்
போன தண்ணிக்கு போட்டுருவோமா?
ஓ
என்ன சுரேஷ், நானும் போன் பழுதா போயிட்டான். ஸ்டோரேஜ் ஃபுல்லாக தான் வருது. நீங்க போட்டீங்கன்னா நான் கண்டு ஒரு போன் உங்கள்ட்ட சார்பா வாங்கலாம்னு நினைக்கிறேன்.
அந்த என்ன செய்ய ஒரு புது இதே சார்ல ஒரு புது போனாலும். ஓகே போமா, வாங்க.
எஸ்
தண்ணி தண்ணியோட போகிறாளா?
என்னது?
தண்ணி. ம்
ஓகே, வாங்கோ வாங்கோ வாங்கோ. பவி, என்னடி காகத்துக்கு பச்சை கலர் நீல கலர் மைண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க?
மயில்.
ஆ, அட ஓ, வேணாடி மயில், எனக்கு தெரியல.
மயில்.
அதான்
மயில விறக பார்த்து நாங்க
உன்னைய பார்த்து உன்னை எப்படிதான் சொல்றேன், இதுக்குதான் சொல்றேன், உன்னைய மாதிரி படிச்சாக்கள் பக்கத்துல வச்சுக்கணும். எனக்கு காலம் தெரியாட்டி நீ காட்டிக்கார. இது அந்த சாலிய காவட்டை இருக்கிற மாதிரி தண்ணியோட முடியும். ஓகே, வாங்க வாங்க. எங்கடா எங்கட அப்பா அம்மாக்கள் என்ன எப்படி இருக்கு?
அவன் வர சொல்ல வரீங்க இல்லை என்ன அப்படி அப்படிங்க.
அப்ப என்ன செய்றீங்க? அப்ப ஓய் ஓய், போமா நாங்களும்? ஆ, போமா. ஏன் கவலையா இருக்கிறீங்க நீங்க?
அம்மா ஆசைப்பட்ட போட்ல போகணும்.
ஓ, அப்ப கூட்டி.
அதான் கூப்பிடுவான்.
ஓகே, வாங்கோ வாங்க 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 வாங்கோ. கவி, ஜூஸ் கொண்டு வாங்க.
அஸ்மின் தாங்க.
இங்க பாருங்க, வேலை வெட்டி இல்லாட்டி இப்படித்தான் எல்லாம் செய்ய தோணும்.
பாருங்க வீடியோக்குள்ள வாரம்.
ஓகே, ரித்திக் ரித்திக் ரித்திக், என்ன செய்றீங்கள்? என்ன செய்றீங்கள்? என்னது இது? என்னதையா? ஜானையா? இது என்னது? இது என்ன? ஆ, புயல், முயல். என்னது? என்ன முயல் சொல்லுங்க. ஆ, காக்கா இல்ல முயல். இஞ்சால வரட்டா நான்? வாங்கோ வாங்க வாங்கோ வாங்க வாங்க வாங்கோ. இது ஜானை மஞ்ச சட்டை, அது மஞ்ச சட்டை போட்டு என்ன மயக்க வந்தாலே, என்ன பார்த்து கொஞ்சம் சிரிச்சாலே தொட்டாலே, பாட்டு என்ன நீல சட்டை போட்டு என்ன மயக்க வந்தாலே.
அக்கா
சவுண்ட கொஞ்சம் கட் பண்ணுமா? ஓகே, வாங்க வாங்க வாங்க. பின்னால வந்து அந்த வச்சிருக்காங்க.
எட்டாது எட்டாது. ஆறு.
இது என்ன வேலை?
அது கயிறு சத்தம் கேட்குது.
எல்லா பிள்ளையும் தான் கட்டிருக்கு. அப்படியே அதான் போதும்.
ஓகே, நல்லா இருக்கு. ஓகே, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. நல்லா செஞ்சிருக்காங்க. ஓகே, வாங்க வாங்க வாங்க. கவி, எங்களை வீடியோ எடுத்து விட மூணு பேரே. ஏய், வாங்க வாங்க வந்துரு. இவரு கொஞ்சம் வெக்கங்கள் இருக்கிறது. அதனால் வந்து இந்த வெக்கம், அச்சம், நாணம், மடமை எல்லாம் இருக்குது. என்ன ஒரு ஆள் ஓடி வருது, ஓடி வருது, ஓடி வருது, ஓடி வருது, ஓடி.
எப்படி
பாத்தீங்களா? This is my family. Okay, எங்களுடைய ஃபேமிலி. ஆடுங்க, கொஞ்சம் வேகமா ஆடுங்க.
அஸ்மி இங்க பாருங்க.
ஆடுங்க. ஆராராரோ. பாட்டு படிக்கிறியா? பாட்டு படிக்கிறீங்க?
ரித்திக் ரித்திக்,
என்ன? ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழ்.
எனக்கு குரல் சரியில்லை. இந்த பாட்டுக்கு எனக்கு குரல் சரியில்லை. விளங்குதா?
அப்ப வேற என்ன பாட்டு படிக்கலாம்? என்ன பாட்டு படிக்கலாம்? இது சிச்சுவேஷன் சாங் சொல்லு.
அப்பத்தான் இல்லையே உனக்கு பாடுறதுக்கு.
அப்பதான்
எங்க போறீங்க?
அது பார்க்க போறீங்களா? அப்ப வேற என்ன பாட்டு படிக்கலாம்? இதுல இருங்க ரித்தி. இருங்க, ஆடுங்க. ஆடு இருக்கிற வடிவ இப்படி கையை பிடிச்சிட்டு இல்லைங்க, கையை பிடிச்சிட்டு.
இங்கெல்லாம்
அஸ்மி வந்துருங்க மடியில. வாங்க அஸ்மி. விளையாட்டு புள்ள. நீங்களும் முன்னாடி போங்க, போங்க, ரேங்க, வாங்க.
ஆஹ்
போய் விளையாடுறீங்க. ஓகே, நாங்கள் கணவன் மனைவியாக.
அதாவது வந்து இப்ப நான் உங்களிடம் கேள்வி கேட்க வந்துள்ளேன்.
ஓகே, வாங்க கிட்ட.
இது வந்து என்னத்தை கேட்கலாம்?
அதாவது வந்து இப்ப என்னண்டு பாத்தீங்கன்னா, என்ன அடிக்க ஏதோ நீயும் பெரிய இதா கேட்க போறியான்னு
கேட்க வந்தான் தான் மறந்துட்டேன் கேட்க வந்த விஷயத்த.
கேட்க வந்து வச்சுமா. அதாவது வந்து சுரேசன், நீங்க என்னண்டு வேண்ட மாட்டுனீங்க?
அதாவது வந்து சுவேசன், அதான் நானும் கேட்க வேண்டிய கேள்வி. இவளிடம் எப்படி சிக்கினீர்கள், சிக்கி பின் சின்ன பின்னமாகிறீர்கள் என்று நான் நிறைய நாள் யோசித்து பார்த்திருக்கின்றேன்.
இப்ப அந்த சந்தர்ப்பம் வரைக்கும் கேக்குறீங்க, அத
இப்ப அந்த சந்தர்ப்பம் வந்து கேட்கிறேன்.
யோசிச்சீங்களா?
யோசிச்சிருக்கீங்க. அந்த சந்தர்ப்பத்தை அமைச்சேன்னா நான் வளைய போட்டு விட்டா அதுல வந்து சிக்கிட்டேன். ஓகே பவி, நீ என்ன சரி, உனக்கும் கவலையா தான் இருக்கு, நடுவுல வந்துடு.
இல்ல இல்ல இல்ல, சரியில்லை தானே. நீங்க கப்பிள்ஸா கொண்டாடிக்க நீ ஏன் நீ எங்கால தள்ளி போற?
சரி இல்ல
நான் நடுவுல
உனக்கு சரி வா, இல்ல சிறப்பா.
ஆறாவது
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நான் மனுஷனு பக்கத்துல போய் இருப்பேன் மட்டும் வலிக்கிறேன். நான் அதுக்கிடையில நீ வந்து நடுவுல இருக்க போறேன்னு சரி இருந்துட்ட. சரி வா தங்கச்சி இரு. ஓகே, எப்படி இருக்கு? நல்லா இருக்குன்னு இது மாறுறது. ஆனா உண்டு முறிஞ்சி விழுந்ததோ. இப்ப நாங்க இருக்க பெருசா தெரிஞ்சு கொள்ளா. இப்ப நீ இருக்க டக்குன்னு நான் வெளியிட்டு மெலிஞ்சிட்டியா நீ? அதை நாங்க சொல்லணும். ஓகே, இப்படி பின்ன டைமா இப்படி இருந்தா ஆறாம் நல்லா சுகம் தான். இப்போ ஒரு நல்ல ஒரு வடை ஒன்று இருந்தா சூப்பரா இருக்கும். பண்ணி
எனக்கு இப்ப அட வட கிள்ளஞ்சி வடாங்க.
கிள்ளஞ்சில போய் நாங்க வடையும் சாப்பிட்டு தான் போறோம்.
இதை பார்க்கும்போது நிறைய கதைக்கோணும் போல இருக்கு.
ஓகே,
இப்ப கதைக்க வருது இல்ல.
கதைக்க வருதில்ல. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே சொல்ல வருதில்ல. அப்படியா நல்லா தான் இருக்கு. எங்கேயும் பேர் ரெண்டு ஆளு பேசுவாங்க வரையில. வாங்க பாப்போம். சரி, இருந்தா ஆறு விருப்பம் வேணா இருந்தா ஆறு ரெண்டு ஆடு பாருங்க.
இல்ல சாஜி, எனக்கு
ஓகே, வாங்க. அவ எனக்கு அதான்
அதுக்கு பெரிய தொட்டியால இருக்கும்.
இல்லையாடி, இதான் இந்த இப்படி ஒரு இப்படி இவ்வளவு கஞ்சங்கள் இருக்கு.
இதனே காணாது, காண்டிட்டு எங்க நிக்கும் பாரு, அங்க நிக்கும்.
வாக்கு மாதிரி. வாங்க அப்படியே பாப்போம். சங்கப்பட்டி பாலத்துக்கு வந்துறாங்க. அப்படியே
ஆடு
ஆடுங்க, ஒரு ஒரு ஆள் ஆடுங்க.
நித்திர கொள்ளுங்க, நாங்க விட்டுட்டு போறோம். இதுல படுக்க நல்லா இருக்கா?
நேரத்துக்கு நித்திரே கொள்ளுங்க.
நித்திர கொள்ளுங்க, நாங்க மாத்துவோம். அப்ப நான் கப்பல்ல போகலாம்.
நாங்க போறோம் கப்பல்ல. ஒரு அம்மா ஆடி பாக்கட்டா? ஒரு அம்மா ஆடி பாக்கட்டா? ஒரு கடக்காண்டு அம்மா மடியில வச்சு
வராங்க.
நான் மடியில வச்சேன்.
அவ நித்திர கொள்ள போறா. விடு.
நான் ஒரு ஆடி பார்க்க 1000.
இருக்கலாம், போட்டோ எடுக்கலாம், ஆடிடலாம்.
இருக்கிற பெரியாக்காது.
ஏய், அது ஆடிடலாம். ஏறி இரு.
அப்பா போறாளவ. நாங்க போய் பாலத்துக்கு இருப்போம் வாங்க. ஒரு ஆசைக்கு இருப்பாங்க. போயிட்டு இருக்கலாம். இதால போயிட்டு வரேன் அப்படி.
எப்படி பிரட்டிக்கணும் பாத்தியோ?
அதுதான். வாங்கோ வாங்கோ வாங்கோ. சத்தியமா உண்மையான சொல்றேன், உன்னைய பார்த்து காக மாதிரி சொல்றேன். சத்தியமா நீ இதே மாதிரி தான், சத்தியம் உண்மையா கொக்கு மாதிரி தான் நீ வளர்ந்த ஆளு. பாத்தியா?
அது ஒரு
வளர்ந்த ஆளு சிவப்பு கலர். ஆனா எந்த ஊர்ல கொக்கு சிவப்பு கலர்ல இருக்கு? கொக்கு மாதிரி ஒரு உருவம், கொக்கு கொக்கு மாதிரி ஒரு உருவமே நல்லா இருக்கேனே. யோசி, இதை ஞாபகப்படுத்தி இதை இதே மாதிரி தான் சொல்லு. ஆனா என்னன்னா எனக்கு
அந்த காலை பைதான் நீ
அந்த காலமே தான் நான் என்னண்டா இதுல கை வச்சு நாங்க பொரிய போறோம் நினைக்கிறேன். காத்து காட்டு.
அது ஏற்கனவே கொடுத்துருக்கு கையெடு.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு தான். இதுல இருந்தா அப்படியே இருக்கா சுத்தி பாருங்க. பாத்தீங்களா? ரித்திக், ரித்திக், என்ன செய்றீங்க? இப்படி இருக்கண்டு இந்த பாலத்துல ஒரு காட்டு பாலம். வாங்க பாலத்துல அடிச்சு வருவோம். வாங்க நாங்க பாலத்துக்கு போவோம். சங்குப்பிட்டி பாலம். இதுதான் வந்து சவித்ரா உலகிலே வந்து உயரமான பாலம். உண்மையா உனக்கு தெரியாதா? உண்மையா வந்து இது உலகத்திலே வந்து உயரமான பாலம் இதுதான். ஓகே வாங்க பாத்தீங்களா? இதுல இருந்து பார்க்க போட்டு சூரியன் மறையிற நேரம்.
புள்ள.
அதிர்தா நெஞ்சம் அதிர்தா. ஓகே பாத்தீங்கன்னா இதுதான் வந்து இப்படியே பாருங்க. இங்க இருந்து இங்கால பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்க நடுவுல நிக்கிறோம் பாலத்துல நடுவுல உயரத்துல. அப்படி இங்கால பாருங்க ரோட்டு எப்படி இருக்காண்டு. அப்படி அங்கால சைட் பாருங்க ரோட்டு எப்படி இருக்குன்னு. அப்பா எப்படி இருக்கு. நான் அங்கால பக்கம் தண்ணி, இங்கால பக்கம் தண்ணி, நடுவுல ரோட். எவ்வளவு ஒரு அழகா இருக்கு. மற்றது வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா, உலகிலேயே உயரமான பாலத்துல நாங்க இப்ப இருக்கிறோம்.
இதுலதான் வந்து இந்த இடத்துல வந்து ஆக்சிடென்ட் வந்து கூட இடம் வர்றது.
இடம் போடுறா உனக்கு தெரியுமா? உண்மையாவா?
பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு எங்களுக்கு வந்து இப்ப உலகத்திலேயே உயரமான பாலத்துல நிக்கிறோம்ன்றது வந்து எங்களுக்கு ஒரு பெருமை. உண்மையா பெருமை. என்ன சொல்றது, என்னன்னு சொல்ல போனா பாத்தீங்கன்னு சொன்னா உலகத்திலேயே உயரமான பாலம் வந்து எங்களோட இடத்துல இருக்கின்றது. என்ன சொல்ற,
பெருமைக்குரிய விஷயம் தான்.
பெருமைக்குரிய விஷயம். ஓகே,
அதாவது வந்து வெளிநாட்டுல இருந்து யாரும் வந்தா நாங்க வந்து சங்குப்பிட்டி பாலத்தை தான் கூட்டிட்டு வந்தாங்க. அது எங்களுக்கு தெரிஞ்ச இடம்.
தெரிஞ்ச இடம். வெளிநாட்டு ஆக்களே நிக்கணும், நம்ம வெள்ளைக்காரர் எல்லாரும் போட்டோட பாத்தீங்கன்னா உண்மையா நல்லா அழகா இருக்கு.
எல்லாம் போட்டோ எடுக்கிறேன்.
அப்படி எங்கேயா பாருங்க, அப்படி இருக்கு. அதான்
எவ்வளவு உயரம் பண்ண பார்க்கவே தர.
எப்படி இருக்குன்னு. ஓகே, எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? எப்படி இருக்குன்னா நல்ல சூப்பரா இருக்கு. நாங்க அந்த டைமும் ஓகே, கணக்கான டைம். பாருங்க பாலம் இவ்வளவு ஒரு அழகான இடத்துல நிக்கிறோம் நாங்கள். என்ன அஸ்மி, என்ன செய்றீங்களா அஸ்மி? அடுங்க அடுங்கள். ஓகே, போவோமா? போமா மித்ரா?
ஓ
ஓகே, போவோம் வாங்க, போவோம் போவோம் போவோம். எப்படி வாகனம் போகுது? சரிஞ்சு சரிஞ்சு. அஸ்மி
ஐயா கொஞ்சம் கொஞ்சம் ஆடுங்க.
பாத்தீங்களா இந்த பாதை எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு. ஐஸ் பழம் வாங்கி குடிப்போம் வாங்கோ. ஐஸ் பழம் கரையா வாங்க. நெக்டோ பழம் இருக்கு.
தூக்குங்க தூக்குங்க.
அஸ்மிக்கு என்ன வேணும்? ஆ,
எனக்கு அதே மாதிரி தான் வேணும்.
நெக்டோவா?
நாங்க என்ன வாங்குறோமோ அதான் அவளுக்கு பாரு, நல்ல பாரு.
வாங்க அண்ணா, எங்களுக்கு நெக்டோ பழம் மூண்டு தாங்க.
அம்மாவுக்கு என்ன வேணும்? அப்பாவுக்கு?
எனக்கு
அப்பம்மா என்ன வேணும்?
என்ன பிடிக்கும்?
அப்பம்மா என்ன பிடிக்கும்? நெக்டோ பழம் மூண்டு.
இல்ல அஸ்மி, இப்ப நாங்க இல்ல இல்ல,
அது இல்ல, அதெல்லாம்
எங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதான் அஸ்மிக்கு பிடிக்கும்.
அஸ்மிக்கு என்ன வேணும்? தாங்க.
எனக்கு இது அதை போட்டு கொஞ்சம் பாதாம் போட்டு
ஒண்ணு கொண்டு
எப்படி பார்த்தாலும் பாத்தியா?
பாதாம் பழம்.
இந்தாங்க ஐஸ் எப்படிங்க?
உங்களுக்கு சொக்கு இருக்கா?
இந்த
ஆ, சொக்கு இருக்கா? உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது. ஓகே,
அவங்களே கூப்பிடு.
இது சாப்பிட்டா ஒரு நெக்டோ சோடா குடிச்ச மாதிரி.
ஏன்?
சொன்னா வாயில இந்த கொட்டல
உனக்கு ஒரே இதானே வேலை.
இல்ல நல்ல வாசம் அடிக்குது தெரியுமா? எனக்கு பிடிக்கும் இந்த நெக்டோ வாசம்.
ஆ
பார்வைகள் எனக்கு விளங்குது.
என்னது என்னடி?
உங்களோட பார்வை இப்ப எனக்கு விளங்கினது.
சரி எங்களுக்கு வேணுங்களா? அங்கால
உங்களுக்கு என்ன வேணும்?
குடிப்பீங்களா?
ஏ வேண்டுங்க.
குடிப்பீங்களா?
நான் என்ன ஒரு நெக்டோ பழம் வாங்கட்டான்.
அதான் பிரியாணி பாய்ஸ் நாங்கள்
அவைகளுக்கு என்ன வேணுமோ வந்து குடிக்கட்டும். ஓகே.
வாங்க, கூட்டிக்கொண்டு சாலையக்கா குடிக்க.
ம்
இந்தாங்க.
ஓகே. நான் வந்து நாங்கள் சங்குப்பிட்டி பாலம் நான் பார்த்துட்டு இப்போ ஐஸ்கிரீம் குடிக்கிறோம், குடிச்சிட்டு போவோம்.
அப்ப அடுத்த போவீங்களா?
Okay done. Okay பார்த்தீங்கன்னா சொன்னா சங்குப்பிட்டி பாலத்தை பார்த்துட்டு எல்லாரும் வெளிக்கிட்டோம். ஐஸ் பழம் குடிச்சு கொண்டு இருக்கணும் வேனுக்குள்ள இருந்து. ஓகே போயிட்டு வரோம். பாய் காட்டுங்க எல்லாரும். பாய். அடியே அபி பாய் பாய். ஓகே பார்த்தீங்கன்னா சங்குப்பிட்டி பாலத்தை சுற்றி பார்த்துட்டோம். உங்களை சுற்றியும் காட்டிட்டோம். அதோட வந்து வீட்டை போகிறோம், வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்க சுத்தி. பாய்.